ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம. நான் விரும்புகிறேன். 5 வயசு பையன் இருக்கிறான் அல்லது 5 வயது பெண் குழந்தை. ஓம் அகத்தீசாய் என்று சொல்லு. ஓம் அகத்தீசாய நம, ஓம் நந்தீசாய நம, ஓம் திருமூல தேவாய நம, ஓம் கரூர் தேவாய நம, ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றின்னு சொல்ல வைக்கணும் 5 வயசுலேயே. அப்போ பெரியோர்கள் பார்க்கிறார்கள் அந்த குழந்தையை. முதுபெரும் ஞானிகள் அல்லவா, மாணிக்க வாசகனோ திருஞான சம்பந்தரோ திருநாவுக்கரசோ பெரிய மகான்கள், அகத்தீசன் நந்தீசன் போன்ற மகான்கள் நாமத்தை சொல்கிறான், சொல்ல வைக்கிறோம். அந்த வயசுலேயே அந்த குழந்தைகள் சொல்ல ஆரம்பித்தால் பெரியவர்கள் ஆசி கிடைக்கும். பெரியவர் நாமத்தை சொல்ல சொல்ல அவர் இயல்பாகவே சாந்தம், தன்னடக்கம், தயை, கருணை, ஜீவகாருண்யம் இது போன்ற பண்புகள் உண்டாகும். இப்போ வாழ்வியல் சரி 18 வயது வாய்ப்பே இல்லையா. அந்த வாய்ப்பை சிறு வயசிலும் நம் தாய் தந்தை சொல்லவில்லை, நம்ம அதுவும் சாரவில்லை. 18 வயதுலேயும் அந்த வாய்ப்பு இல்லை. திருமணம் செய்த பின் எப்படி இருக்க வேண்டும் தம்பதிகள்? திருமணம் செய்வதற்கு முன்னே ஒரு பெண்ணோ ஆணோ இறை வழிபாடு செய்திருக்க வேண்டும், செய்ய வேண்டும். எனக்கு தக்க நல்ல கணவனாக அமைய வேண்டும் என்று பெண் கேட்க வேண்டும். ஆண்மகன் நல்ல மனைவியாக அமைய வேண்டும் கேட்க வேண்டும். கடவுளை கேட்டால் அருள் செய்வார். வினையும் நல்வினையும் இருக்க வேண்டும். இல்லைன்னா அந்த மாதிரி வேண்டுகோள் வராது. அந்த வேண்டுகோள் வந்தால் அவர் நல்வினை இருக்கின்ற பொருள். ஆக என்ன செய்கிறார்கள்? திருமணம் செய்த பின் என்ன செய்கிறதுனா அவர்கள் இல்லற இன்பத்தை நன்கு அனுபவிக்க வேண்டும். அதே சமயத்தில் காலை மாலை தியானம் செய்ய வேண்டும். புலால் மறுத்து, உயிர்கொலை தவிர்த்து, இது போன்ற ஒரு நல்ல கொள்கைகளை, சீரிய கொள்கையை கடைபிடிக்க வேண்டும். காலை மாலை தியானம் செய்து பல இருவருமே தியானம் செய்யலாம். வாழ்வியல் பெரியோர்கள் ஆசி பெற வேண்டும். தெய்வீக கடவுள் ஆசி இல்லை என்றால் முடியாது. அப்போ காலை மாலை அவருக்கு தியானம் செய்ய வேண்டும். என்ன சொல்ல வேண்டும்? ஓம் ராமலிங்க சாமி திருவடிகள் போற்றி, ஓலார் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி சொல்லணும். அப்படி அவங்க சொல்லி வந்தால் நல்ல பண்புள்ள புத்திரபாக்கியம் அமையும். அளவான வாழ்க்கை, எதிலும் அளவு இருக்கும். அப்போ அவங்க காலையில் மாலை தியானம் செய்கின்ற மக்களுக்கு உடல் ஆரோக்கியம் இருக்கும், பண்புள்ள புத்திரபாக்கியம் அமையும், வறுமையில்லா வாழ்வு அமையும், குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும், கருத்து வேற்றுமைகள் வராது. அது தியானம் செய்ய செய்ய விருந்தை உபசரிக்கக்கூடிய பண்பு வரும். விருந்து 4 பேர் நமக்கு வேண்டும் என்று நம்ம பிறரை மதிக்க வேண்டும், நம்ம குடும்பம் கௌரவமாக இருக்க வேணுங்கிற உணர்வு 2 பேர்த்துக்குமே வரும். அப்போ வருவாய்க்கு தக்க செலவு செய்ய வேணுங்கிற உணர்வு மனைவிக்கும், வீண் ஆடம்பர செலவு செய்யக்கூடாது என்ற எண்ணம் கணவனுக்கும் உண்டாகும். அது உணர்த்தப்படுது. தலைவனை வணங்க வணங்க வரவுக்கு மீறி செலவு செய்யக்கூடாது என்ற உணர்வும், வரவுக்கு தக்க செலவு செய்யணுங்கிற உணர்வு மனைவிக்கும் இருக்கும். தியானம் செய்தால்தான். இல்லைன்னா வீண் ஆரவாரத்தில் கவனம் சென்று வருவாய்க்கு மீறி செலவு செய்துவிட்டு கடைசியில் துன்பப்படுவதும் உண்டு. துன்பப்படுவார்கள் உண்டு என்று சொல்வதை துன்பம் வரும்.